பாடகர் S P Charan Chennai K K Nagar காவல் நிலையத்தில் புகார் கொடுத்திருக்கிறார். வாடகை பணம் தராமல் ஆபாசமாக பேசி உதவி இயக்குனர் திருஞானம் மிரட்டுவதாக குற்றம் சாட்டி புகார் கொடுத்திருக்கிறார். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் சாலமன். சாலமன் வணக்கம். எஸ் பி சரண் தன்னுடைய புகார்ல வேற என்னெல்லாம் குறிப்பிட்டிருக்கிறார்? அவருடைய புகார் குறித்த முழுமையான விவரங்களை பதிவு பண்ணலாம். பாடகர் S P Charan Chennai K K Nagar காவல் நிலையத்தில் புகார் கொடுத்திருக்கிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சாலமன் வழங்க கேட்போம். சாலமன் வணக்கம். அவருடைய புகார் தொடர்பான முழுமையான விவரங்கள் சாலமன்.
மறைந்த பாடகர் எஸ் பி சுப்பிரமணியத்தோட பாலசுப்ரமணியத்தோட மகனான கல்யாண் சரணுக்கு சொந்தமாக சாலி கிராமத்துல சத்யா கார்டன்ல இருக்கக்கூடிய ஒரு அடுக்குமாடி குடியிருப்புல இரண்டாம் தளத்துல ஒரு வீடானது இருக்கிறது. இந்த வீட்டை வந்து கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மார்ச் மாதம் வந்து சினிமா உதவி இயக்குனரான திருஞானம் என்பவருக்கு வந்து வாடகைக்கு விட்டதாக தெரிகிறது. குறிப்பாக முன்பணமாக ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் மற்றும் மாத வாடகையாக முப்பத்தைந்தாயிரம் ரூபாய் என பேசி அந்த வீட்டை வந்து வாடகைக்கு உதவி இயக்குனருக்கு விட்டிருக்கிறார்கள். குறிப்பாக அதன் பின்னர் பல மாதங்களாக அவர் வாடகை கொடுத்து வந்த நிலையில அதன் பின்னர் அவர் வாடகை தராமல் ஏமாற்றி வந்ததாக ஒரு புகாரினை தற்போது பாலசுப்ரமணியத்தோட மகன் வந்து கே கே நகர் காவல் நிலையத்தில் கொடுத்திருக்கிறார். குறிப்பாக கடந்த கடந்த இருபத்தி மூன்று மாதங்களாக அந்த உதவி இயக்குனர் வந்து திருஞானம் என்பவர் வாடகை பணத்தை தராமல் இழுத்தடித்து வருவதாகவும், இது குறித்து கேட்டால் தன்னை வந்து ஆபாசமாக பேசி மிரட்டுவதாகவும் அவர் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்திருக்கிறார். அவரும் அவர் சார்பிலும், அதாவது உதவி இயக்குனர் சார்பிலும் ஒரு புகாரானது கே கே நகர் காவல் நிலையத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இரு புகார்களின் அடிப்படையில தற்போது கே கே நகர் போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகிறார். இந்த வாடகை பிரச்சனை சம்பந்தமாக காவல் நிலையத்தில் ஒரு பாடகரோட பாடகர் வந்து கொடுத்திருக்கக்கூடிய புகாரானது பெரும் அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி சாலமன்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை ஆறு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.